நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி பிறந்தநாள் ஆகிய இன்று 72ஆம் வார்டு கவுன்சிலர் கார்த்திக் செல்வராஜ் அவர்கள் கலைஞர் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. லோக்சபா தேர்தலுடன் நடந்த சட்டசபை தேர்தலில் அருணாச்சல பிரதேசத்தில் பாரதிய ஜனதா மூன்றாவது முறையாக தொடர்ந்து அமோக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துள்ளது. லோக்சபா தேர்தல் காரணமாக தமிழகத்தில் 54 சுங்கச்சாவடிகளில் ஏற்கனவே நிறுத்தி வைக்கப்பட்ட கட்டண உயர்வு இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. ஒருவரின் மனைவிக்கு சீதனமாக தரப்படும் சொத்தில் கணவருக்கு எந்தவித உரிமையும் இல்லை. அவசர தேவைக்கு அந்த சொத்தை அவர் பயன்படுத்தினாலும் அதை திருப்பித் தர வேண்டியது கணவரின் கடமை என உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. காரமடை ரங்கநாதர் கோவில் கிணற்றில் பக்தர்கள் போடும் ரூபாய் நோட்டுகள், காசுகள் யாருக்கும் பயனில்லாமல் வீணாகிறது என மே 14ஆம் தேதி நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையில் போட்டோவுடன் செய்தி வெளியிட்டதன் எதிரொலியாக இந்து சமய அறநிலையத்துறை கிணற்றை சுற்றி பேரிகார்டுகள் அமைத்து யாரும் கிணற்றில் ரூபாய் நோட்டுகள், காசுகளை போடாத வண்ணம் செய்துள்ளது. கோவை சாய்பாபா காலனி காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் மகாலிங்கம் அவர்களின் 39 ஆண்டுகால பணி நிறைவு பிரிவு உபச்சார விழா சிறப்பாக நடைபெற்றது. காவல் உதவி ஆணையர் நவீன்குமார் அவர்கள், சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் சரவணன் அவர்கள், கிரைம் ஆய்வாளர் பழனியம்மாள் அவர்கள், உதவி ஆய்வாளர் ராஜ்குமார் அவர்கள் மற்றும் சிறப்பு ஆய்வாளர் ரமேஷ்குமார், கஜேந்திரன் அவர்கள் மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி அளவில் கோவை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் கோவை மாவட்டத்தில் ஓய்வு பெற்ற 14 காவல் அதிகாரிகளுக்கு உயர் திரு காவல் ஆணையாளர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் அனைவருக்கும் பாராட்டு பத்திரமும் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.